Nasa விண்வெளி வீரர் sunitawilliamsஐ பூமிக்கு கூட்டிட்டு வர SpaceX Crew ten mission ஆரம்பிச்சிட்டாங்க. sunitawilliams ரொம்ப நாளா ISSலயும் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. தற்பொழுது அவங்க பூமிக்கு வராங்க அப்படின்ற ஒரு தகவலும் சமூக வலைத்தளங்களில் வைரலாக்கி வருது. அமெரிக்க கோடீஸ்வரர் எலான் மஸ்கோட SpaceX company ISSக்கு Crew ten மிஷனை சனிக்கிழமை காலையில் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த விண்கலம் ISSக்கு போய் Nasaவுடைய விண்வெளி வீரர்கள் sunitawilliams மற்றும் Butch Wilmore இவங்களை பூமிக்கு கூட்டிட்டு வரும். இவங்க ரெண்டு பேரும் க்ரூ நைன் மிஷினில் ISSக்கு போனாங்க. ஆனால் விண்கலத்தில் கோளாறானதுனால திரும்பவும் அவங்களால முடியல. இந்த நிலையில தான் க்ரூ டென் கூட நாலு விண்வெளி வீரர்கள் அனுப்பியிருக்காங்க. இந்த லான்ச் முன்னாடியே ஆரம்பிச்சிருக்க வேண்டியது. ஆனால் டெக்னிக்கல் பிரச்சனை காத்து காரணமாக லேட் ஆயிடுச்சு அப்படின்னு SpaceX Falcon nine rocket March fifteen அன்னைக்கு இந்திய நேரப்படி நாலு முப்பத்தி மூன்று மணிக்கு நல்லபடியாக பறந்துச்சு. ISSக்கு இந்த நாலு புது விண்வெளி வீரர்களை அனுப்பியிருக்காங்க. Crew ten mission Nasaவுடைய கமர்ஷியல் க்ரூ ப்ரோக்ராமில் ஒரு பங்கு. இது கூட Nasaவில் இருந்து ஆனி மெக்லைன் மற்றும் நிக்கோல் ஏயர்ஸ் மற்றும் ஜாக்சாவில் இருந்து டகுயா ஒனிஷி மற்றும் ரோஸ்கோஸ்மோஸ்ல இருந்து கிரில் பெஸ்கோவ் இவங்களை ISSக்கு அனுப்பியிருக்காங்க. க்ரூ டென் விண்வெளி வீரர்கள் ISSக்கு போனதும் sunitawilliams, நிக் ஹேக் மற்றும் Butch Wilmore மற்றும் ரோஸ்கோஸ்மோஸ் விண்வெளி வீரர்கள் அலெக்ஸ் அலெக்சாண்டர் கோர்புனோவ் இவங்க இருக்கிற குழுவுக்கு பதிலாக இவங்கவும் இருப்பாங்க. Florida கரையோரத்தில் விண்கலம் இறங்குறதுக்கு ஏற்ற மாதிரி வானிலை இருந்தால் க்ரூ நைன் டீம் மார்ச் பத்தொன்பதற்கு முன்னாடி ISSல இருந்து கிளம்பிடுவாங்க. ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல போயிட்டு ஸ்டார்லைனர் விண்கலத்தில் sunitawilliams, Butch Wilmore ISSக்கு போனாங்க. ஆனால் விண்கலத்தில் டெக்னிக்கல் பிரச்சனை வந்ததால திரும்ப முடியலை. அதிலிருந்து அவங்க திரும்ப கூட்டிட்டு வர முயற்சியும் நடந்துட்டு இருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.